வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ இருபத்தி மூணாந்தேதி ரிசல்ட்டு. ஸோ நானூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற ரிசல்ட்டு. ஸோ நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு ஸோ நம்ம மூணு கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸோ பி போர்டில் மூணு பாஸ் ஆகிருக்கு, சி போர்டில் ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஆனால் நம்பர்ஸில் விட்டுட்டோம்பா. ஸோ நம்பர்ஸில் ஸோ கம்மியான, அதாவது ஆறு நம்பர் நம்ம எடுக்கக்கூடியதில் ஆறு நம்பர் கொடுத்தோம். ஸோ ஆறு நம்பரில் ரெண்டு நம்பர் சப்போர்ட் நம்பரை கொடுத்துருக்கோம். ஸோ மற்ற நம்பரு கொடுத்துருக்கோம். ஸோ வந்து என்ன வந்து ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருந்தா ஒரு பிசி பாஸ் ஆகிருக்கும். ஸோ வந்து நம்பர் அதிகமாகட்டு இதில் விட்டாச்சு. ஸோ நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு ஸோ நம்ம மூணுங்கிறது பாஸ் ஆகிருக்கோம்ப்பா. பி போர்டு மூணுங்கிறது மட்டும் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு தொடர் வெற்றியாக தான் இருக்குது. ஸோ வந்து பிசி மிஸ் ஆகிடுச்சுப்பா. ஸோ போர்டில் நமக்கு கணிப்பில் மிஸ் உட்காந்துருக்கு, ஆனால் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ நம்பரில் வைக்க மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகேம்பா. ஸோ இருபத்தி நாலாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்கான லாஸ்ட்டு ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றி இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் எட்டு நாலு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் மூணு ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் அஞ்சு ஒம்பது நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ எட்டை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ எட்டை வச்சு ட்ரை பண்ணல. எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு, எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது, எட்டு சைபர் நாலு, எண்ணூற்றி இருபத்தி நாலு, எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று, எண்ணூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஜீரோ நாலு அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் ஜீரோ நாலு அப்படின்னு கெஸ் பண்ணி கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகாதான்னு பாருங்கப்பா. ஸோ ஆல் போர்டில். ஸோ இது நம்ம நாலு நம்பர்ஸ் மெத்தேடு. ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம். ஸோ இது வந்து ஒரு கணிப்பாக பாருங்கப்பா. ஸோ இது வந்து ஒரு பத்து நாளைக்கு மேலவே மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மெத்தடை விட்டோம்னா அடிச்சிருவாங்க. ஸோ அதனால் தொடர்ந்து கொடுக்குறேன். ஸோ இது கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. ஸோ ஐநூற்றி முப்பத்தி மூணு, முந்நூற்றி முப்பத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தெட்டு, நானூற்றி எண்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது ஏபி ஐம்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏசியில் ஐம்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தெட்டு, நாற்பது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.